என் பேர் ரிஷாந்தன். எஸ்டிசி ரேங்க்ல இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Indiagro ப்ராடக்ட்டை இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேனி மாவட்டம் மேலச்சிந்தலசேரி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் நம்மளுடைய விவசாயிக்கிட்ட நம்ம ப்ராடக்ட்டை கொடுத்துருக்கோம். அவருடைய ரிசல்ட் என்ன அப்படின்றத அவர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை அப்புறம் நாலிப்பூவன் வாழைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இது அவர் வாயிலிருந்து எப்படி இருக்குன்றத அந்த ரிசல்ட்டை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ சொல்லுங்கள்.
சார், மொதல் வர்ற சம்சாரியெல்லாம் பார்த்துட்டு இந்த வாழையை காலி பண்ணுங்க, தேவையில்லை, இல்லை உனக்கு கை கொடுக்காது, செலவு கணக்கு கூட வராதுன்னு சொல்லி வெட்டி காலி பண்ண சொன்னாங்க. நாலு பேர் சொல்கிறத கேட்டு பைதி வாழையை காலி பண்ணிட்டேன். பிறகு ஒரு செவ்வாழையை ஒரு ஐநூறு வாழையை மட்டும் ஒதுக்கி விட்டேன்.
ம்.
ஒதுக்கி விட்டு அது நல்லா திருப்தியாக இருக்குது. நீங்கள் வந்து மருந்து கொடுத்த பிற்பாடு இன்ஜெக்ஷன் போட்டு அடி அடி உரம் கொடுத்து கொடுக்கவும் இப்போ நல்லா திருப்தியாக இருக்குது. சூரியமூர்த்தி தான் அதுக்கு ஐடியா கொடுத்து அதெல்லாம் சொல்லி வந்து பார்த்து முடிவு எடுத்தார்.
ம் ம்
அதே மாதிரி எடுத்ததில் க்ளீனாக இருக்குது. அந்த மொதல் அந்த வெடிவாழை விழுந்த பாதை மட்டும் அது அப்படியே நின்று போச்சு. வெடிவாழை வந்தது காஞ்சாரிக்கு ரெண்டு ஜாயிண்ட் ஆயிடுச்சு, அது மட்டும் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
மற்ற ஏரியா பூரா எல்லா இடத்துலையும் நல்லா திருப்தியாக இருக்குது சார், திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது. ஓகே. இந்த இன்ஜெக்ஷன் போடுறது அப்படின்றது உங்களுக்கு புதுசாக இருக்கா, இல்லை இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி இல்லை சார், நம்ம ஊருக்குள்ளேயே இல்லை, நம்ம ஊர்லேயே வாழையும் யாரும் போட்டதில்லை, நான் தான் போட்டது.
இதுக்கு முன்னாடி செஞ்சதில்ல, ஊருக்குள்ளே இல்லை இது. ம் Okay okay. So அப்போ இந்த இன் இன்ஜெக்ஷன் அப்படின்ற இந்த சிகிச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்கு முதல் முதலாக இங்கே மேலச்சந்தரிசேரியில் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இதில் நல்ல ரிசல்ட் வந்து இன்றைக்கி இருக்குது. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நோக்கம் என்ன அப்படின்னா நிறைய விவசாயிகள் இது மாதிரி இதை பார்த்து பயனடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இதை நம்ம எடுத்திருக்கோம்.
இப்போ நீங்கள் கொடுத்த அடி உரத்துக்கு இந்த இன்ஜெக்ஷன் கொடுத்ததுனால இப்போ ஒரு மூவாயிரம் கண்டு போட்டிருக்கேன் நான்.
ம். இப்போ மறுபடியும் போட்டிருக்கீங்க.
மறுபடி போட்டிருக்கேன், இங்கேயும் போட்டிருக்கேன் அங்கேயும் போட்டிருக்கேன்.
ஆ சரிங்க.
இப்போ தான் தளைஞ்சு வருது.
ம் ம் அப்போ நீங்கள்
இனி அடுத்து இந்த இது பூரா போட போகிறேன்.
இதையெல்லாம் மறுபடியும் போட போகிறீங்க.
இதில் ரெண்டாயிரம் கண்டு இதில் போட போகிறேன். இந்த தெற்கு சைடில் இருக்குது அதில் ஒரு ஆயிரம் கண்டு போட போகிறேன். இன்னும் மூவாயிரம் கண்டு போட போகிறேன்.
ம்
இந்த இன்ஜெக்ஷனு இந்த அடி உரம்னால மரம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி திருப்தியாக இருக்குன்னு சொல்லி தான் இப்போ வேறு எந்த விவசாயம் பண்ணக்கூடாது, இதுவே செய்வோம், கூலியால் வச்சு ஒன்றும் தப்பிக்க முடியலை அப்படின்ட்டு வாழைக்கண்டை போடுறேன்.
ஆ ஆ ஓகே ஓகே, சூப்பருங்க. அதே மாதிரி நிறைய விவசாயம் நீங்கள் தக்காளி, வெங்காயம் எல்லாமே பண்ணுறீங்க.
ஆமாம் சார்,
எல்லாத்துக்கும் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க பயன்படுத்துகிறீங்களா நம்மளுடைய பொருள்?
ஒரு டீ பைப் மடுத்தினேன்.
பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இந்த வே மழை இல்லாதனால இந்த வேக்காடுனால அது பூரா சப்ளை ஆகலை.
ஓகே ஓகே. ம் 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 ம்
சப்ளை ஆகாமல் அப்படியே உட்காந்துருச்சு. வேறு இங்கிலீஷ் உரத்தை ஒரு ரெண்டை ஜாயிண்ட் பண்ணி கொடுக்க வந்தேன். இப்போ கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் நல்லாயிருக்கு.
ம் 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 இல்லை, கலந்து போட வேண்டிய இடங்கள்ல நம்ம கலந்து போட்டுக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வாழையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய பொருள் வந்து நல்ல ரிசல்ட்டாகவே உங்களுக்கு இருக்கும்.
சரிங்க சார்,
வாழை, தென்னை எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாம்.
சரிங்க சார்,
சரிங்களா? இந்த வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
Thank you.